இது மட்டும் சின்ன கும்பன் எதுவும் பண்ணாதுங்க என்ன என்னை தெரியும் நல்லா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் சின்ன கும்பன் தான் அலங்கநல்லூரில் பன்னெண்டு பதிமூணு பதினோரு தடவை அவ்வளோ சுற்று சுற்றுனது இவ்வளோ வீடுகள் ஏறினாலும் அவங்கள கழட்டி விட்டுறோம் சினிமா நடிகர் மாதிரி ரெண்டு பேரை பார்த்துருக்கோம் எல்லாம் எங்க இருக்காங்க அவ்வளோ பத்தி சொல்லுங்களேன் இல்ல இவங்க ரெண்டு பேர்ட்டு நம்ம ரொம்ப க்ளோஸா போனோம் நீங்க கூட வரலாம் இப்படி மிச்சம் உள்ளவங்கள்ட்ட போகிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப டெரரா இருப்பாங்க என்ன சார் விளையாடுறாங்களா இல்லை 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 விளையாடலாம் உண்மையிலுமே நீங்கள் கையில் ஊற்றுவிட்டால் நான் காலி பாருங்க அதோட முகத்தை பாருங்கள் அந்த பாருங்கள் நம்ம சின்ன கொம்மனுக்கு பரிசா வழங்கப்பட்ட காலை அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு இப்போ சண்டியிருப்போம் பயங்கர சேட்டை இல்லை இவங்க வந்து என்னோட பர்த்டேக்காக அங்கே ஒரு கரம்புக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தில் ஒரு ஷாவுல அமைதி இந்த மாடு எனக்கு ப்ரசென்ட் பண்ணாரு இவங்கள்டு இந்த பிளே பண்ணல நம்ம அவங்கள்ட்ட அந்த பிளேயும் பண்ண முடியாது ஸ்டெயிலே தனி அப்படியே மெதுவாக லெஃப்ட்டு ரைட்டு இங்கே குத்தி அங்கே குத்தி அப்படியே மெதுவாக என்ன அப்படின்னு கேட்டு அடுத்த முறை என்னை அடக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய கெத்தான என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம தோப்புலே டெரர் வந்து இவங்க தான் கொம்பன் டூ நாங்கள் பாருங்க எவ்வளோ திமிழ் Scratch-free tiles. நோ மோஸ்ட் நோ மோஸ்டன் அந்நியா நானா நானி ஹோஸ் அபேரடாய்ஸ் ஃபோர் சீனியர் சிங் சர்வீஸ் எல்லாத்துக்குமே பேர் இருக்கீங்க ஒருத்தரையும் நம்ம பேர் சொல்லிதான் அழைக்கிறோம் அப்படியே வளர்ந்துருக்காங்க சார் மாதிரி தான் பார்த்துக்குறோம் புது வரவு இருக்கா சார் ஆஹான் இந்த உள்ள வரவு ஒன்றும் வரல இருக்கே களத்துக்கு வரல தயார்படுத்திட்டு இருக்கீங்க ஆமாம் இது மட்டும் சின்ன கம்பெனி எதுவும் பண்ணாதுங்க என்னைய தெரியும் நல்லா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்

அவங்கள கழட்டி விட்டுறோம் இது வரைக்கும் இந்த காலைய யாரும் இல்ல பல பேர் ட்ரை பண்ணிருக்கிறாங்க எல்லாரும் இந்த மாடை வந்து எல்லாரையும் கழட்டி விட்டுருக்கு அதுதான் ரொம்ப திறமையான மாடு பயங்கர கிரேஸ் இருக்கும் இந்த மாடு போய் இப்ப எந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்ப இவங்க அழைச்சிட்டு போனாலும் ஹையெஸ்ட் செல்ஃப் இருக்கும் சினிமா நடிகர் மாதிரி அவ்வளோ பேருக்கு இருந்து எல்லாருமே செல்ஃப் எடுப்பாங்க இந்த மாடு வந்து எல்லா இந்த காலையை வந்து எல்லாருக்கும் தெரியும் கொடுப்பா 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 அதை கேட்குறாரு கொடுப்பா ம் ஓ வாழைப்பழம் ம் எல்லா கிராம புதுக்கோட்டில் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது எல்லா ஜல்லிக்கட்டுலையும் நம்ம மாடு வரணும்ட்டு இப்போ வந்து ஆர்வமாக இன்விடேஷன் கொடுக்குறாங்க வெட்டரப்பா கொடுக்குறாங்க அது ஒரு பெரிய சிரமம் எங்களுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டு அன்னைக்கு நம்ம பெரிய குறைந்தபட்சம் நம்ம எல்லா டீமை ரெடி பண்ணணும் குறைந்தபட்சம் ஒரு இருபது பேராவது இருக்கணும் மாடை அழைச்சிட்டு போகணும் மாடை ரெடி பண்ணணும் குளிப்பாட்டணும் மேக்கப் பண்ணணும் ரெடி பண்ணணும் சின்ன கும்பனுக்கு எத்தனை பேர் சார் தேவைப்படும் கூட்டிட்டு போய் அடைச்சிட்டு வர சின்ன கும்பனுக்கு கிளம்புறாங்கன்னா சின்ன கும்பனுக்கு ஊர்ல இருக்க எல்லாரும் வந்துருவாங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க அதனால நான் யாரையும் கூப்பிட வேண்டியது பெரிய டீம் பின்னாடி வந்துடும் கண்ட்ரோல் பண்ண முடியாது காவல்துறையால அவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க இதை பாக்குறதுக்கு அவ்வளவு ரசிகர் இருக்காங்க இவங்களோட போட்டோ எடுக்கிறதுக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க ஆனா ஒரு போட்டியில தான் அடைப்பீங்க அலங்கானூர்ல மட்டும் இல்ல இல்ல நடப்போம் கொஞ்சம் அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி மெயின் ஹீரோ வந்து ஒரு நிறைய படங்கள் நடிக்க மாதிரி இப்போ முக்கியமான ஜல்லிக்கட்டு எல்லாரும் விரும்பி உங்களதான் கூப்பிடுவாங்க அமைச்சர் சின்ன கொம்பன் மாடை எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க இங்க கிராமத்துக்கு அனுப்பிச்சு விடுங்க ஆண்டு வந்து சூரிய இப்ப அவங்க ஊர்ல ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டாங்க போனாண்டு சூரியல அனுப்பிச்சு விட்டோம் அப்புறம் ஜல்லிக்கட்டு தலைவர் பிஆர் வந்து நம்ம சக்குடிக்கு கேட்டாங்க அமுச்சு விட்டேன் வேற என்ன உங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிப்பேன் அப்படின்னா என்ன கவனிக்கிறீங்க சின்ன கொம்பனை

அந்த டூ ஹவர்ஸ்ன்றது அப்படியே அந்த ஒரு கேரவன்ல போறப்ப அவங்களுக்கு அந்த டயர்ட் அதுல டயர்ட் இருக்கு அவங்களும் நாளைக்கு களத்துல விளையாடணும்ல அப்ப ரெண்டாவது அலங்கநல்லூர்லாம் அவங்களுக்கு இரவெல்லாம் காத்துருக்கணும் ஜல்லிக்கட்டு நீங்க எல்லாருக்கும் மாடு வெளியே வர்ற மகிழ்ச்சி தான் தெரியுது ஒரு குழந்தை வெளியே வந்தா சந்தோஷமா சிரிக்கணும்ல அதுக்கு முன்னாடி பத்து மாசம் சுமக்குறோம்ல அந்த கஷ்டம் தாய்க்கு தானே தெரியும் அந்த மாதிரி இவங்க எல்லாரும் இரவு முழுக்க யாருமே தூங்க மாட்டாங்க இந்த டீம் எல்லாம் இவங்க அந்த மாடை பிடிச்சிக்கிட்டு அந்த இதுல நிக்கணும் அந்த வாடியில நிக்கணும் இந்த கள்ள ஜொனி ஜொடில இல்லையா? உதவி வெளிய கை விடு. இது ஓடியே நீ இங்க பாருங்க எப்படி தூக்கி குடுக்குது. ஆட்டோமேட்டிக்கா தூக்கி கொடுக்குது அங்கடுவாங்க அங்கடு. இது இங்க பாருங்க. இங்க பாருங்க. இந்த சைடு போற மாதிரி செய்வீங்க. பத்தி சொல்லுங்க சார். இது இந்த மாடோட கேரக்டருங்க பயங்கர ஃபாஸ்டா வரும். சூப்பர் ஃபாஸ்ட். ஏர டச் பண்ண ஒரு பெரிய கிக்கு பண்ணா ஒரு ஒரு பாய்ச்சல் அப்புறம் நின்னு திரும்பி விளையாடுறது அது சின்ன குழந்தைகள் அது மாதிரி பண்ணிச்சு இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பட்

¿Quién

சார் இப்போ ரெண்டு பேரை பார்த்துருக்கோம் மிச்சம்லாம் எங்கே இருக்காங்க அவங்கள பற்றி சொல்லுங்களேன் இல்லை இவங்க ரெண்டு பேர்ட்டு நம்ம ரொம்ப க்ளோஸாக போனோம் நீங்கள் கூட வரலாம் இப்படி மிச்சம் உள்ளவங்கள்ட்ட போகிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் ரொம்ப டெரராக இருப்பாங்க ஆமாம் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு மெயின்டெயின் ரொம்ப அவங்கள அவங்கள நெருங்கிறது நெருங்கிறதே கொஞ்சம் சிரமம் எங்கே இருக்காங்கன்னா பாருங்க நீங்கள் வேணா நெருங்கி பாருங்க ஏன் சார் கிட்டக்கு லைட்டாக போனால் கூட அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஸ்ட்ராங்கா கயிறு போட்டுக்கணும் போட்டிருக்கணும் என்ன சார் விளையாடுறாங்களா இல்ல உண்மையிலே இல்லை விளையாடல உண்மையிலுமே உண்மையிலே சீருதா கயிறு ஊற்றி விட்டா நான் கயிறை ஊற்றி விட்டா நான் காலி விளையாட்டுக்கு விளையாடாது உண்மையிலே பாயுது உண்மையிலே பாயுது இது வந்து நம்ம இது எங்கேயாவது முக்கியமான நிகழ்வு நடக்கிறப்ப ரொம்ப விரும்பி கூப்பிடுவாங்க ஏன்னா ரொம்ப இது வந்து காங்கேயம் பிரீட்ல காங்கேயம் பிரீட்ல வந்து ரொம்ப கம்பீரமான காலை இது உதாரணத்துக்கு நம்ம ஒரு நம்ம சேலத்துல அந்த நம்ம மிகப்பெரிய ஒரு அந்த ஆத்தூர்ல வந்து ஒரு எடப்பாடி இருக்க கொண்டு வந்தாங்கல்ல அந்த நம்ம நிகழ்வுல முதலமைச்சர் கலந்துட்ட அந்த நிகழ்வுல ஷோகா போயிருந்தாங்க மிகப்பெரிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா அமைச்சிருக்காங்கல்ல அந்த பூங்காவுடைய இன்னாகிரேஷனுக்கு வந்து சிஎம் ரிசீவ் பண்ணுறது போனாங்க நேற்று நம்ம என்னோட பிரதருக்கு அங்கே கல்லூரியில் வந்து பொங்கல் விழா நடந்தது அங்கே எல்லாரும் இது பயங்கரமான செல்ஃபி ஆனால் கூட்டம் போனா ரொம்ப இப்பவே பாயுது சார் கவனமாக கையாளணும் போலயே ஆனா பாக்கு இங்க இருந்து பாக்கும்போது அமைதியா வேலையை பாத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது கிட்ட போனா காத்து இங்க அடிக்குது உருமுறை இந்த புள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கயிறு போட்டு ரெண்டு தென்னமரத்துல கட்டிக்கிறோம் பாருங்க அதோட முகத்தை பாருங்க அந்த பாருங்க இதெல்லாம் எவ்வளவு ஆகுது இதெல்லாம் இப்ப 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 இது இதை அவுத்து இது வந்து நம்ம சின்ன கொம்பனுக்கு பரிசா வழங்கப்பட்ட காலை அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு இப்ப சண்டியர் பயங்கர சேட்டை தோப்புலங்க இங்க யாரையும் யாரும் ஒரு நாலஞ்சு பேர் தான் சேர்ந்து மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு பேர் சண்டியர் இங்க பாருங்க அந்த ஆளு பேர் வேணும் இதுக்கு மட்டும் ஆமா ஆமா என்ன சார் இது என்ன பம்புல காத்தடிப்போமே அது மாதிரில இருக்கு ரெண்டு கயிறு போட்டுருக்கிறது காரணம் என்ன இந்த மாதிரி பாயிருந்தனாலயா ஒரு கயிறு அத்திட்டு வந்து என்ன ஆகுறது இவர ஒரு ரெண்டு கயிறு ஏன் போடுறோம்னா சேஃப்டி நம்ம சேஃப்டிக்காக சப்போஸ் ஒரு க ஆக்ரோஷத்துல ஒரு கயிறு அந்திருது அட்லீஸ்ட் நம்ம நம்ம தப்பிச்சுக்கலாம் ரெண்டு கயிறு அந்துச்சுன்னா இங்கே இப்படின்னா களத்துல எப்படி அது நீ இவங்கள்ட்டயாவது இந்த ப்ளே பண்ணல நம்ம அவங்கள்ட்ட அந்த ப்ளேயும் பண்ண முடியாது அப்பா கிளத்தில் எப்படி சார் இருப்பாங்க கிளத்தில் வந்து கிளத்துலேயும் இவங்க ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம தோப்புலே டெரர் வந்து இவங்க தான் கொம்பன் டூ வா ஆமாம் பெரிய டெரர் இவங்க எவ்வளோ திமிடு இந்த காலம் வந்து கொம்பன் டூனு இது வந்து பாருங்கள் ஒரு நம்ம நாட்டின் மாடுகளில் ஒரு மிகப்பெரிய கம்பீரமான ஒரு தோற்றத்தை உடைய காலை வந்து இந்த காலை உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரியும் ஒரு பிரமிப்பாகவும் ஒரு பிரம்மாண்டமாகவும் ஒரு பயமுறுத்துற மாதிரியாகவும் இந்த காலையினுடைய அமைப்பு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரசிக்கிற மாதிரியான காலையாக இருக்கும் இன்ஃபேக்ட் ஏதாவது ரெண்டு ஷூட்டிங் சினிமா இதெல்லாம் கேட்பாங்க நாங்கள் அது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம காலைகள்லாம் நம்ம அனுப்புறதில்ல அதுவோ நான் அதில் அது மாதிரியான அனுப்புறதில்ல இல்லைன்னா கேட்பாங்க அது மாதிரியான நம்ம இங்கே இந்த காலை வந்து எப்படின்னா களத்தில் இந்த கால் எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் பயங்கர அசால்ட்டு அதாவது கொஞ்சம் திமுறாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லை கெத்தாக இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இது நடையே அப்படி தான் இருக்கும் அடைச்சி விட்டு வெளியே வர்றப்போ மாட்டாங்க வேகம் வேகமாக மாட்டாங்க ஃபாஸ்ட்டாக போக மாட்டாங்க ஒரு குத்து ஸ்டைலே தனி அப்படியே மெதுவாக லெஃப்ட்டு ரைட்டு இங்கே குத்தி அங்கே குத்தி அப்படியே மெதுவாக என்ன அப்படின்னு கேட்டு அவ்வளோ திமுற என்னை அடக்கிற அந்த மாதிரியான ஒரு பெரிய கெத்தான

நம்ம காலை தாண்டி ஒரு சிங்கம் மாதிரியான ஒரு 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 கெப்பாசிட்டி ஓ ஆ எந்த அளவுக்கு சார் பாதுகாப்பாக இப்போ கையாளணும் இதெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு சில பிள்ளை சில பிள்ளைலாம் பாதுகாக்கிறேன் ஆ அது வந்து வாடி வாசல்ல தான் அப்படி பண்ணும் இங்க வந்து யாரும் எதுவும் பண்ணாது நாங்க எல்லாரும் முடிப்போம் யாரும் பிடிச்சிட்டு அது பாட்டுல எதுவும் தீனி கட்டணம் எடுத்து தீனி வச்சு கட்டணம் எடுத்து மெயின்டைன் பண்ணுவோம் அதனால எங்கள ஒண்ணும் பண்ணாது அது தான் வச்சிருப்போம் இந்த மாதிரி கூட்டம் வரும்போது இந்த மாதிரி பரிச்சு எடுக்கும் அப்ப இது பண்ணுவோம் அது இது பண்றதுனால அது வாடி வாசல்ல தான் அது இது பண்ணுவோம் இப்ப தெரியாத ஆளுங்க வந்து இது தெரியாத ஆளு வந்தோன்னு இங்க பறிச்சிடும் இது வந்து வேற ஆத் வேற வேற நம்ம டேனியில் எப்படி அங்கே கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி வேற ஆளு வந்து அங்கே தெரிஞ்சிடும் போட்டு பறிச்சு குத்தி எடுத்துருதுன்னா டைட்டா கட்டி வச்சிருக்கோம் ஏன்னா கொம்பை கொடுத்து இங்கே இடிச்சு தென்னை ஏதோ ஒரு மர ஓட்ட மாதிரி இருக்கு லைட்டா லூஸ் விட்டோம்னா குத்தி பாருங்க அதெல்லாம் பாருங்க குத்தி பேத்துறோம் ஒரு இன்ஜின் லூஸ் வச்சினா மரத்தை குத்தி அப்படியே பேத்து தென்ன மரத்துக்கு கோத்துறோம் இல்ல கொம்பு கோத்துறோம் நம்ம கொம்பு பாதுகாக்கிறதுனால அந்த அப்படியே கொஞ்சம் ஒட்டக போட்டு இது பண்ணி வச்சிருக்கோம் நம்ம ஃப்ரீயா விட்டோம்னா இந்த கொம்பு டேமேஜ் ஆயிடும் கோவத்துல ஆக்ரோஷத்துல ஆனா அவுத்து விட்டு ஃப்ரீயால இருக்க வைக்க முடியாது நான் ஃப்ரீயா காட்ல கட்டி விடுவோம் காட்ல மட்டும் தான் அது காட்ல கட்டி விடுவோம் நம்ம காட் இருக்கு காட்ல ஒண்ணி கட்டி விடுவோம் அது ஃப்ரீயா மேஞ்சனா அப்புறம் சாயங்கரம் ஈவினிங் டைம் போய் அவுத்துட்டு வந்து கட்டிடுவோம் நீங்க எத்தனை நாளைக்கு அப்புறம் வந்தாலும் உங்கள்ட்ட கொஞ்சம் பரவாயில்ல ஆஹ் கொஞ்சம் பரவாயில்ல அடிக்கடி நான் கொஞ்சம் பாக்குறேன் இல்ல இவங்க வந்து என்னோட பர்த்டேக்காக அங்க ஒரு நேரம்புக்குள்ள ஒரு பஞ்சாயத்துல ஒரு ஷாவுல மெனி இருக்காரு என்னுடைய லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு இந்த மாடல் எனக்கு பிரசன்ட் பண்ணாரு ஆமா இப்படி போட்டியில அடைக்கிறது தானே ஒரு போட்டியில அடைச்சோம் ஆஹ் ஏன் ஏன் இப்படி ஏன் இவ்வளவு சீற்றம்

அவர் அவருக்கு ரியல் அவருக்கு மாடுகள்லாம் ரொம்ப பிடிக்கும் முழுமே அவர் தான் கேரக்டேக்கர் அவர் பார்த்துக்குவார் அவருக்கு துணையாக இருக்காங்க இந்த அந்த தம்பி ஜெயபாலில் அவர் பார்த்துக்குவாரு அப்புறம் இன்னொரு தம்பி இருக்காரு டீம் இருக்காங்க எல்லாரும் பார்த்துக்குவாங்க அப்புறம் முக்கியமான நேரத்தில் ஜல்லிக்கட்டு அடக்கி போற நேரத்தில் டீம் இருக்காங்க நம்ம பஞ்சாயத்தில் அவர் அண்ணாத்துறை நம்ம இருப்பாங்க மருகனா அவர் எல்லாம் கவுன்சிலர் அவங்க எல்லாருமே இருப்பாங்க என்ன எல்லாம் டீம் தான் பட் ரெகுலராக ஃபுல் டைம் இருக்கிறது அவரு அவருக்கு துணையா ஒரு ரெண்டு மூணு பேர் இங்க இருக்கிறாங்க அதுக்கு துணையா அப்புறம் பராமரிக்கிறதுக்கு எல்லாமே இருக்காங்க ஆனா அவங்க வேற வேலையெல்லாம் பார்க்க முடியாது அவங்க ஒரு ஆள் கூட இருக்குதுன்னு வேற யாரையும் கூட முடியாது வேற வேலையை பார்க்க முடியாது இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாடு காளை வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு இன்வால்வ்மென்ட் இருக்கிறவங்களாலதான் மட்டும்தான் இத மிக சரியாகவும் நேர்த்தியாகவும் அன்பாவ பாசமா பராமரிக்க முடியும் பாசத்தோடதானே மெயின்டைன் பண்றோம் நம்ம வந்து ஒன்லி இது வந்து ஒரு தொல் ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமே அல்லவே வீல் வீ லவ் த புல்ஸ் எல்லாமே கலந்து எல்லாமே கலந்த அரவணைப்பு அரவணைப்பு வீ லவ் த புல்ஸ் ஒண்ணுமே இல்லாதனால எங்களுக்கு அது மாடை பிடிக்கும் ஜல்லிக்கட்டு அந்த மாதிரியான ஒரு அப்படி ஒரு

लेते ले हैं उनके कैरेट के सेरगन। ओ। अगर तय किरदार आए। हाँ। इंगे समाचार पांग, इंगे ब्लांक गुडमर पांग।